Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலை இன்றைக்கி வந்து ஒரு சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க, தக்காளி சட்னி அது எப்படி செய்யலாம், சிம்பிளாக இருக்கும். நல்லா பேச்சுலர் கூட செஞ்சு அதை சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். என்னென்ன இன்க்ரீடியன்ட் போட்டு நான் செய்கிறேன்னு பார்த்துலாம் வாங்க. இந்த தக்காளி சட்னிக்கும் நல்லா சுட சுட இட்லிக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க, அதை தான் இப்போ பார்த்துடலாம். இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும், நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க, தொடர்ந்து இந்த ஆதரவை கொடுங்க. டெய்லி நான் வீடியோ போடுறேன், ஏதாவது நான் செஞ்சு காமிச்சிட்டே இருப்பேன் உங்களுக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இங்கே வந்து நான் தக்காளி சட்னிக்கு எல்லாமே எடுத்து வச்சுருக்கிறேன். சிம்பிளாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கணும். இப்போ அடுப்பு கடாய் பற்ற வச்சுக்கலாம். அந்த பக்கம் வந்து இட்லி பானை வச்சுருக்கிறேன். இட்லி சட்டியில் தண்ணி ஊற்றி வச்சாச்சு. இந்த பக்கம் இட்லிக்கு நம்ம ஆன் பண்ணி விட்டுறலாம். தண்ணி கொதிக்கட்டும். மாவு நேற்றே ஆட்டி வச்சுருந்தேன். பசங்க வந்து இட்லிக்கு மாவாட்டினாலே அம்மா இட்லி கொடுத்து விடுங்க அப்படிம்பாங்க. அதனால சரி இட்லி இன்றைக்கி தக்காளி சட்னி, கொஞ்சமாக தேங்காய் சட்னி இருந்தால் தேங்காய் அவங்க ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வாங்க, எண்ணெய் சட்டி காயட்டும், ஊற்றிக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே வதக்கணும். அதனால் கொஞ்சம் எண்ணெய் கூட நான் கூடையை ஊற்றிருக்கிறேன். இப்போ வந்து மொதல் வந்து நம்ம வரமிளகா சேர்த்துடலாம். நமக்கு எந்த அளவுக்கு வரமிளகா வேணுமோ காரத்துக்கு ஏற்ற வரமிளகா சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ. இந்த சட்னி கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் காரம் வேணுன்னா சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து வரமிளகா சேர்த்துட்டேன். இது ஒரு 4 பல்லு பூண்டு. இப்போ நல்லா கொஞ்சம் ரோஸ்ட் ஆகட்டும். நம்ம கருவேப்பிலை சேர்த்துடலாம். கருவேப்பிலை வந்து எண்ணெயிலே சேர்த்துருங்க, நல்லா மொறு மொறுன்னு வதங்கிரும். கருவேப்பிலை இப்படி சேர்த்துடணும். இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துடலாம். நான் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஒரு 2-3 வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா வதங்கட்டும். இதில் ஏன் கருவேப்பிலை, நம்ம கருவேப்பிலை நிறையவே சேர்த்துக்கோங்க. பசங்கள்லாம் தாளிக்கும் போது கருவேப்பிலை போட்டால் எடுத்து வச்சுருவாங்க. இந்த மாதிரி சட்னியில் வந்து நல்லா மொறு மொறுன்னு வறுத்து விட்டுட்டு சட்னி அரைச்சி பாருங்க. அதை நம்ம சாப்பிட்றதுனால முடியும் நல்லா வளரும், வைட்டமின் நல்லா இருக்குது. கருவேப்பிலை நிறைய இருக்குது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக கருவேப்பிலை சட்னியில் அந்த மாதிரி வதக்கி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது நல்லா நமக்கு நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி பழம் சேர்த்துடலாம். இந்த மாதிரி வெங்காயம் எல்லாமே நல்லா வதக்கிடணும். இப்போ வந்து கொஞ்சமாக நம்ம வந்து கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. லைட்டு கொஞ்சமாக சேருங்க, ரொம்ப வேண்டாம். ஏன்னா அது வந்து நம்ம மல்லி சட்னி மாதிரி ஆயிரும். கொஞ்சமாக அந்த வாசத்துக்கு அந்த டேஸ்ட்டுக்கு மட்டும் கொஞ்சமாக நம்ம மல்லித்தழை சேர்த்துக்கிறணும். இப்போ வந்து நம்ம தக்காளி நான் ஒரு 4-5 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பெருசாக தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். இதில் கொஞ்சமாக நம்ம தேங்காய் மட்டும் சேர்ப்பேன், அவ்வளோதான். ஆனால் சட்னி ரொம்ப அருமையாக இருக்குது. இட்லிக்கெல்லாம் கூட 2 இட்லி சேர்த்தே சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா வதங்கட்டும் தக்காளி. வாங்க நம்ம இட்லி ஊற்றி வச்சிடலாம். இட்லி மாவு அரைக்கிற ரெசிபியும் கேட்டிருக்கீங்க எப்படின்னு. நான் ஏற்கனவே ரெசிபி போட்டிருக்கிறேன். மறுபடியும் இன்னொரு தடவை நான் கண்டிப்பாக ரெசிபி உங்களுக்கு போடுறேன் எப்படின்னு. வெறும் ரேஷன் அரிசி மட்டும் போடுவேன். ரேஷன் அரிசி 6 டம்ளர் புழுங்கல் அரிசினா 4 டம்ளர் பச்சரிசி போடுவேன். ஒரே ஒரு டம்ளர் அந்த ஈக்குவலில் 1 டம்ளர் உளுந்து, ஒரு கைப்பிடியளவு வெந்தயம் போட்டு நான் ஆட்டி வச்சிருவேன். இது எனக்கு ஒரு 4-5 நாளைக்கு தாட்டும். ஆனால் இட்லி வந்து சாஃப்டாக பஞ்சு பஞ்சாக இருக்கும். நான் மாவு ஆட்டும் போது ஐஸ் கியூப் போட்டு ஆட்டுவேன். அப்போ அந்த இட்லி வந்து விளையர்ந்து இருக்கும். அந்த அந்த ரேஷன் அரிசியோட அந்த மஞ்சள் கலரை நம்ம இட்லியில் தெரியாது. நல்லா வெள்ளை வெள்ளையர்ந்து கடை அரிசி போட்டு நம்ம ஆட்டின அளவுக்கு அந்த இட்லியோட டேஸ்ட் இருக்கும். மாவு பாருங்க எப்படி இருக்குன்னு.
உளுந்து நம்ம வந்து நல்லா தண்ணி ஊற்றி ஊற்றி அப்படியே தொளிச்சு தொளிச்சு தொளிச்சோம்னா நல்லா பந்தாட்ட 1/4 கிலோ உளுந்தே போடுவேன் நான். நான் 10 டம்ளர் அரிசிக்கு ஒரே ஒரு டம்ளர், அது 1/4 கிலோ அளவு இருக்கும். அந்த அளவு ரேஷியோ உள்ளதே நான் போடுவேன். இப்போ இட்லி ஊற்றி வச்சிடலாம். அது மாதிரி இட்லி ஊற்றி வைக்கும்போது தண்ணி வந்து நல்லா கொதிச்சிடணும். கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம இட்லி ஊற்றி வைக்கணும். ஏன்னா இட்லி அப்போதே வந்து நல்லா வெந்து சாஃப்டாக வரும். ஊற்றிடலாம். மாவு கொஞ்சமாக எண்ணெய் தடவி இருக்கேன் தட்டில். நம்ம துணியிலையுமே ஒட்டாமல் வரும் சூப்பராக. நிறைய நிறைய ஊற்றிட்டேன் என்ன சாமி. இப்போ ஊற்றி வச்சிடலாம். எல்லா இட்லியுமே ஊற்றி வச்சிடலாம். இப்போ ஊற்றி வச்சாச்சு. நம்ம மூடி வச்சிடலாம். நல்லா வேகட்டும். எக்காரணத்து கொண்டு சிம்மில் வைக்கக்கூடாது, ஆன்லேயே தான் இருக்கணும். இப்போ சட்னி வந்து எந்த அளவுக்கு வதங்கிருக்கு பாருங்கள். தக்காளி சட்னி வந்து இப்போ நல்லா வதங்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். நல்லா உடச்சி உடச்சி விட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம ஆற வச்சு மிக்சியில் அரைக்கணும். கொஞ்சமாக நான் தேங்காய் சேர்ப்பேன். இங்கே வந்து தேங்காய் நல்லா எடுத்து வச்சுருக்கிறேன். இதை அப்படியே மிக்சியில் துருவி கொஞ்சம் வச்சிட்டோம்னா நாளைக்கு காய் எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம். கொஞ்சம் தேங்காய் சட்னி அரைக்கணும். அதனால இந்த அளவுக்கு வந்து நம்ம தக்காளி வதங்கினா போதும். நல்லா வதங்கிருச்சு பாருங்க. இப்போ வந்து தேங்காய் சேர்த்துடலாம். நான் தேங்காய் துருவி எப்படி வச்சுருக்கேன் பாருங்கள். இது காய் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா நம்ம காய்க்கு எல்லாம் போட்டுக்கலாம். தேங்காய் சட்னி கொஞ்சம் பூ எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ கொஞ்சமாக வந்து தேங்காய் சேர்த்துடலாம். போட்டு அவ்வளோதான். நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா உப்பு போட்டு இப்போ உப்பு சேர்த்துடலாம். நம்ம சட்னிக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இதை நல்லா கொஞ்சம் நல்லா ஆறவும் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த பக்கம் இட்லி நல்லா வேகட்டும். வந்தாச்சு சூப்பராக தக்காளி சட்னி. தக்காளி சட்னி நம்ம பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இதை கொதிக்க வைக்க வேண்டாம், கொதிக்க வைக்கக்கூடாது. இந்த சட்னி வந்து அப்படி நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை அப்படியே தாளிச்சிடலாம். இங்கே தேங்காய் சட்னி அரைச்சிட்டேன். இட்லி எடுத்துட்டேன். இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இதை எடுத்துகிட்டு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இட்லி சூப்பராக நம்ம இட்லி தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இந்த மாதிரி வச்சுக்கிறணும். இந்த பக்கம் தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இங்கே வந்து இட்லி நல்லா சுட சுட ஊற்றி வச்சுட்டேன் பாருங்கள். நல்லா பஞ்சாட்டு இட்லி எடுத்தாச்சு. இப்போ இந்த சட்னிக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கடுகு சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சது வந்து கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுந்தம்பருப்பு தாளிக்கிறப்ப வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு நம்ம ரெண்டு சட்னிக்குமே தாளிக்க போகிறேன். அதனால கொஞ்சம் உண்டனாவே போட்டிருக்கேன் உளுந்தம்பருப்பு. நல்லா செவக்கட்டும். உளுந்தம்பருப்பு நல்லா செவந்துருச்சு. ஒரே ஒரு வரமிளகா. இப்போ கருவேப்பிலை சேர்த்துடலாம். கருவேப்பிலை நல்லா கொஞ்சம் உண்டனாவே சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சட்னி ரெடி ஆயிடுச்சு நமக்கு. இப்போ ரெண்டு சட்னிக்குமே நம்ம தாளித்து விட்டுறலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சேர்த்துக்கலாம். இது கொஞ்சமாக வந்து நம்ம தக்காளி சட்னிக்கு ரெண்டு சட்னியுமே தாளிச்சாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இட்லியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம இட்லி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இங்கே இட்லியும் ரெடி ஆயிடுச்சு. நல்லா மெத்துன்னு இட்லி. தம்பி சாப்பிட்டு அவனுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விட்டுறேன். இட்லியை கொண்டு போயிடுவாங்க அவங்க. இப்போ 4 இட்லி வச்சுருக்குது. கொஞ்சமாக தக்காளி சட்னி ஊற்றிடலாம். நல்லா சூப்பராக சாஃப்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இட்லி வந்து. தேங்காய் சட்னி இந்த பக்கம் ஊற்றிடலாம்.
அவ்வளோதான். நல்லா நானும் சாப்பிட்டு பார்க்குறேன். காலையிலேயே சூப்பராக மணி வந்து 6:45 7 மணி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆகுது. தம்பி வந்து 7 மணிக்கு போகிறதுனால அவனுக்கு சுட சுட இட்லியும் நல்லா வந்து நல்லா சூப்பராக இருக்கும். சாஃப்டான இட்லி. அது இந்த தக்காளி சட்னிக்கு வந்து அருமையாக இருக்கும். சொல்லவே வார்த்தைகளே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி கண்டிப்பாக வந்து பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் இந்த சட்னி வந்து. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து மன ஆறுதல் வேணும் அம்மா, எனக்கு ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது உங்களுக்கு, அதனால கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கேன்றீங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்காக உண்மையிலே ப்ரேயர் பண்ணுறேன். அதில் ஒரு சப்ஸ்கிரைபரு பிரவீன், அவங்க ரொம்ப மன வருத்தத்தோட நேற்று வந்து கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க, அம்மா எனக்கு ரொம்ப மனசு குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, எனக்கு மனசு ரொம்ப சங்கடமாக இருக்குமா அப்படின்னாங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸு ஒரு எனக்கு குடும்பத்தில் எல்லா பிரச்சனைகள் வரத்தான் செய்யும், அதெல்லாம் நம்ம கடந்து போகணும். பெண்கள் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்காக நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். அந்த ஈஸ்வரன்ட்டையும் அந்த பெருமாள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக வந்து ஓம் சக்தி அம்மாவுக்கு மாலை ஓடுற போது உங்களுக்கு நல்லா ப்ரேயர் பண்ணிக்கிறேன் நான். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நிறைய எனக்கு நேற்று அந்த கமாண்ட் எங்கள் வீட்டுக்காரர் படித்து சொல்லுவார், ஒவ்வொரு கமாண்ட்லையும் இப்படி கேட்டுக்காங்கம்மா அப்படின்னு. எனக்கே ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. பயப்படாமல் இருங்க, எல்லாமே நல்லதே நடக்கும். பசங்களை நல்லா சேஃபாக பார்த்துக்கோங்க. நாளைக்கு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம் friends. Bye friends, thank you.